வணக்கம் வள்ளுவரே, பிறர் பொருளை கவரக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் எச்சரிக்கிறீங்க. ஆனால் ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுங்கிற மாதிரி ஊர் பணத்தை கொள்ளையடிச்சே பழக்கப்பட்டவங்களுக்கு அதை நிறுத்துறது முடியாத வள்ளுவரே. உண்மைதான் அப்பனே, பிறர் பொருளை களவு செய்தே பழகியவங்களுக்கு அப்படி திருடி சொத்து சேர்க்கும் போது அது மிகுந்த இன்பம் தருவதால் அது மேலே ஒரு காதலே உண்டாகிடும். ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு ஒரு நாள் அவன் மாட்டிக்கும் போது police, income tax, E D raid, சிறைவாசம்னு அவன் வாழ்க்கை முழுக்க துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதைத்தான் களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும்னு கள்ளாமை அதிகாரத்தில் இரநூத்தி ஐம்பத்தி நாலாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். அடுத்தவன் பொருளை அநியாயமாக அபகரிக்கிறதுல ஏற்படுற இன்பம் அப்போது களவின் மீது அவனுக்கு காதலை ஏற்படுத்தினாலும் அது பின்னாடி மாட்டிக்கும் போது வாழ்நாள் முழுக்க நீங்காத துன்பத்தை தரும்னு களவாணிகளுக்கு சரியா புத்தியில் உரைக்கிற மாதிரி புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.